நான் இந்த ஊருக்கு ஏன் தான் வந்தேனா? நான் இந்த ஊருக்கு வராமயே இருந்திருக்கலாம். காலையில இருந்து எல்லாரும் என்னை கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்க. நான் ஒரு தப்புமே பண்ணல, ஆனா எங்க அம்மா என்னைய போய் அடிக்குது. தப்பு பண்ணதெல்லாம் அவதான். அவதான் என்ன காலையில இருந்து அசிங்கப்படுத்திட்டு இருந்தா, என்ன அவமானப்படுத்திட்டு இருந்தா. நான் அவள ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், உனக்கு மட்டும் தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பண்ணாதன்னு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன். அதுக்கு போய் அவ இவ்ளோ பெரிய நாடகமாடி எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் என் மேல பழிய கட்டிட்டா. கடைசியில எல்லாரும் முன்னாடியும் நான் தான் அவளை அசிங்கப்படுத்தினேன், நான் தான் அவளை அவமானப்படுத்தினேன், நான் தான் அவளை திட்டிட்டேன்னு என்னை எல்லாரும் முன்னாடி கெட்ட பேர் வாங்க வச்சுட்டா. அது மட்டும் இல்லாம எங்க அம்மா கிட்டயே என்னை அடியும் வாங்க வச்சுட்டா. எனக்கு இந்த ஊர்ல இருக்க சுத்தமா பிடிக்கவே இல்ல. நான் இந்நேரம் என் வீட்ல மட்டும் இருந்திருந்தேன்னா நிம்மதியா இருந்திருப்பேன். இங்க வந்ததுல இருந்து எனக்கு ஒரே கஷ்டமாவே இருக்கு. எல்லாருமே என்னை கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்க. எனக்கு இந்த ஊரு சுத்தமா பிடிக்கவே இல்ல. நான் இப்ப சென்னைக்கு போகணும். நான் பேசாம ஊர்லயே இருந்திருக்கலாம். நான் வராமயே இருந்திருக்கலாம். நான் இங்க வந்தது ஃபுல்லாமே என் தப்பு தான். நான் ஊர்லயே இருந்திருந்தா நிம்மதியா இருந்திருப்பேன். இங்க வந்து ஜாலியா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சேன். ஆனா இங்க வந்ததுல இருந்து எனக்கு மட்டும் ஒரே கஷ்டமா இருக்கு. எல்லாரும் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. எனக்கு யாரையுமே சுத்தமா பிடிக்கல. நான் இப்பயே என் வீட்டுக்கு போகணும்.
ஏன் சம்மந்தி Poomariய போய் கை நீட்டி அடிச்சீங்க? பாவம் இல்லையா அந்த பிள்ளை?
நீங்க உடனே சப்போர்ட்டுக்கு வந்துடாதீங்க. இன்னொருத்தவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், அவங்க முன்னாடி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தானே போகணும். அது என்ன வாய் திமிரா பேசுறது? வர வர அவளுக்கு கொழுப்பு ஏறி போயிடுச்சு. நீங்க எல்லாரும் கொடுக்குற செல்லத்துல தான் அவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா.
இருந்தாலும் Poomari மேல தப்பு இருந்தாலும் இல்லைனாலும் நீங்க கை நீட்டி அடிச்சிருக்க வேணாம். அவ எவ்வளவோ சொன்னால, நான் எதுவுமே பண்ணல, நான் எதுவுமே சொல்லல, நீங்க ஒரு வார்த்தையாவது கேட்டிருக்கலாம் அவளை. கை நீட்டி இப்படி படார்னு அடிச்சிட்டீங்களே, அவ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா.
நல்லா படட்டும் தான் அடிச்சேன். சொல்லி தான் கூட்டிட்டு வந்த ஊர்ல இருந்து. அது என்ன அவளுக்கு அவ்வளவு திமிரு? அவ்வளவு சொல்லி கிளிப்பிள்ளைக்கு படிச்சு சொல்ற மாதிரி சொன்னேன். அங்க போனா இப்படி இருக்கணும், அங்க போனா அப்படி நடந்துக்கணும், எதிர்த்து பேசக்கூடாது, அப்படிலாம் சொல்லி கூட்டிட்டு வந்தேன். இப்போ உங்க நாத்தனார் என்ன என்ன நினைப்பாங்க? எப்படி புள்ளைய வளர்த்து வச்சிருக்கா பாரு, இப்படி வந்து வந்த வீட்டுல சண்டை போட்டுக்கிட்டு இருக்குன்னு நினைக்க மாட்டாங்களா? ஏற்கனவே ஊர்க்காரங்கன்னா ஒரு மாதிரி பேசுவாங்க. இப்படி இருக்கும்போது நம்ம தானே பார்த்து சூதானமா இருக்கணும். அவளுக்கு என்ன சொல்லி எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல.
சரியாதான் சொல்றீங்க, ஆனா இருந்தாலும் நீங்க அடிச்சிருக்க வேணாம்.
யாரு யாரம்மா அடிச்சா?
வாடா, இவ்வளவு நேரம் எங்க போய் ஊர் சுத்திட்டு வர?
சும்மா பக்கத்துல கடை வரைக்கும் போனேன். சரி என்ன ஏதோ குத்து சண்டைலாம் நடந்திருக்கு போல.
அந்த கொடுமை ஏன்டா கேக்குற? உங்க அத்தை தாண்டா Poomari அடிச்சிட்டாங்க.
ஏன் அத்தை Poomari எதுக்கு அடிச்சீங்க?
அட அதை ஏன்பா கேக்குற? இந்த யாழினி பொண்ணு கூட ஒரே சண்டை. அந்த யாழினி பொண்ணு ஓன்னு ஒரே அழுக.
யாழினி கூட Poomari சண்டை போட்டாளா? அப்படி என்ன சண்டை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா. இந்த யாழினி வந்துட்டு நீங்க உங்களுக்கு ஒரு வேலையும் தெரியல அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிட்டா போல. அதுக்காக Poomari உனக்கு மட்டும் தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத, அப்படின்னு சொல்லிட்டாளாம். அதுக்காக யாழினி இந்த அக்கா என்னை திட்டிட்டாங்க, இந்த அக்கா என்னை கொன்னுட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டா. உன் அத்தையும் Poomari சொல்றது உண்மைதானா பொய் தானான்னு தெரியாம Poomari அடிச்சிட்டாங்க.
ஏன் அத்தை இப்படி பண்ணீங்க?
பின்ன என்ன பண்றது Sanjay தம்பி, அவங்க வீட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். அந்த பொண்ணு கிட்ட கொஞ்சம் ஒடுங்கி போனாதான் என்ன? இவளுக்கு என்ன எதுக்கு எடுத்தாலும் கோவம் வர்றது? சின்ன பிள்ளை ஏதோ சொன்னா சொல்லிட்டு தான் போறாளேன்னு விட வேண்டியதானே. சும்மா டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஐயோ Poomari ரொம்ப பாவம். காலையில இருந்து நானே அவளை பயங்கரமா ஹர்ட் பண்ணிட்டேன். இப்ப அத்தை வேற அவளை அடிச்சிட்டாங்களா? இன்னைக்கு ஃபுல்லா அவ ரொம்ப கஷ்டமா இருந்திருப்பாளே. பாவம், ஊருக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருப்பான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் டேவே இவளுக்கு இவ்வளோ கஷ்டம் வருதே. நான் வேற அவளை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்றது? நான் போய் அவகிட்ட பேசினாலும் பேசவும் மாட்டா. இப்போ என்னதான் பண்றது? பேசாம யாழினிக்கிட்டே போய் பேசி Poomari கிட்ட போய் சாரி சொல்ல சொல்லுவோம். அப்பயாச்சும் அவ கொஞ்சம் காமானாலும் ஆவால.
என்னடா யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லம்மா. சரி நீங்க உட்காந்து பேசிட்டு இருங்க, நான் உள்ள போறேன்.
ஆ சரிடா. பூமாரிமா.
சொல்லுங்க சித்தி.
என்ன Poomari அழுதுட்டு இருக்கியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சித்தி.
என்ன தயவு பண்ணி மன்னிச்சிரு Poomari.
நீங்க ஏன் சித்தி வந்து சாரி கேக்குறீங்க?
நான் தான் Poomari அவளுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன். அவளை நான் திட்டினதில்லை, அடிச்சதில்லை. அதனால தான் யாராச்சும் ஏதாச்சும் கொஞ்சம் சொன்னாலும் ஹர்ட் ஆயிடுவா Poomari. அப்பா இல்லாம வளர்ற புள்ள, அதனால ரொம்ப பாசம் கொடுத்து வளர்த்துட்டேன். அவ அண்ணன் ஏதாச்சும் சொன்னா கூட அவனை திட்டுவேன். அதனால தான் Poomari அவ ஏதாவது நீ ஏதாவது சின்னதா சொன்னா கூட அவ அப்படி ரியாக்ட் பண்ணிருக்கா. அவ மேல தப்பு இல்லை Poomari, நான் தான் அவளை ரொம்ப செல்லமா வளர்த்துட்டேன். என் மேல தான் தப்பு Poomari, மன்னிச்சிரு.
ஐயோ அத்தை, ஏன் அத்தை பெரிய பெரிய வார்த்தை எல்லாம் சொல்றீங்க? நான் அப்படிலாம் எதுவும் நினைக்கல அத்தை. எங்க அம்மா மேலதான் எனக்கு கோவம். நான் சொல்ல வர்றது எங்க அம்மா காது கொடுத்தே கேட்காம என்னை அடிச்சிட்டாங்க சித்தி. அதனால எங்க அம்மா மேல மட்டும் தான் கோவம். எனக்கு யாழினி மேல ஒரு கோவமும் இல்ல சித்தி.
என்னதான் இருந்தாலும் உங்க அம்மாவும் நீ கை நீட்டி அடிச்சிருக்க கூடாது Poomari. சரி அதெல்லாம் விடு, நம்ம பாத்துக்கலாம். அம்மா தானே, அம்மாக்கு அடிக்கடிக்கு கோவம் வர்றது சகஜம் தானே. நீ அதெல்லாம் விடு, இப்ப சாப்பிட்றியா? உன்னை அடிச்சிட்டோமேன்னு உங்க அம்மா கூட இப்ப உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கலாம் Poomari. சரி அதெல்லாம் விட்டுட்டு முதல்ல நீ சாப்பிடு.
வேணா சித்தி, நான் அப்புறமேட்டு சாப்பிட்டுக்கிறேன் சித்தி.
சித்தி சொல்றேன்ல, நீ காலையில கூட ஒழுங்கா சாப்பிடல Poomari. நம்ம எவ்வளவு தூரம் மார்க்கெட் போய் அலைஞ்சிட்டு வந்தோம். உனக்கு கண்டிப்பா பசி எடுக்கும். இப்ப சாப்பிடு Poomari, செல்லம்ல.
எனக்கு பசிக்கல சித்தி, நான் அப்புறமேட்டு சாப்பிடுறேன்.
Poomari சாப்பிட்டாதான் சித்திய Poomari மனுஷான்னு அர்த்தம். இல்லைன்னா பூமாரிக்கே சித்தி மேல கோவம்னு நான் நினைச்சுக்குவேன்.
ஐயோ எனக்கு கோவம் உங்க மேல இல்ல சித்தி. எனக்கு யார் மேலயும் கோவம் இல்ல சித்தி.
அப்புறம் என்ன, சாப்பிடு. நானே என் Poomari செல்லத்தை கூட்டி விடுறேன். ஆ.
Good girl Poomari.
நானே சாப்பிட்டுக்கிறேன் சித்தி.
சரி இந்தா Poomari சாப்பிடு. சித்தி போய் உனக்கு மோர் ஏதாச்சும் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க சித்தி.
மிச்சம் வைக்காம சாப்பிடணும் சரியா?
சரிங்க சித்தி.
என்னடி ஃபோன் பண்ணி உடனே வர சொன்ன, என்ன விஷயம்? இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? அப்படியா? அதுதான் எனக்கு தான் தெரியுமே. உன் மாமனை பார்த்த சந்தோஷம் உன் மூஞ்சிலே தெரியுது.
யாழினி, ஓ ஏதோ ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்காளோ. இவகிட்ட பேசலான்னு பார்த்தா வேற ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்காளே. சரி ஓகே, இங்கேயே வெயிட் பண்ணுவோம். அந்த பொண்ணு போனதுக்கு அப்புறம் போய் அவகிட்ட பேசிக்கலாம்.
ஏய், என் Sanjay மாமாவை பார்த்ததெல்லாம் எனக்கு சந்தோஷம் தான். அதை விட பெரிய சந்தோஷம் ஒன்று நடந்திருக்கு, என்ன தெரியுமா?
என்னது சந்தோஷமா? இவ்வளவு Poomari அடிச்சுக்கிட்டாங்க சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு சொல்லில அத்தை சொன்னாங்க. இவ நான் சந்தோஷன்றா? சரி என்னதான் பேசிக்கிறாங்கன்னு கேட்போம்.
அப்படியா? என்னடி சந்தோஷம்? என் Sanjay மாமா கூட ஒருத்தி வந்திருக்கான்னு சொன்னல, அதான் Poomariன்னு ஒருத்தி. ஆமா, நான் கூட உன் Sanjay மாமாவோட லவ்வரான்னு கேட்டனே. ஆமா ஆமா, அந்த சிறுக்கி தான். அவ என் Sanjay மாமாவை கரெக்ட் பண்ண தான் வந்திருக்கான்னு நினைக்கிறேன்டி. என் மாமா கிட்ட வலிஞ்சு வலிஞ்சு பேசிட்டு இருந்தா. நான் கூட என் மாமா அவளை லவ் பண்ணிடுறதான் போறாரோ அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா சென்னையில ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்கல்ல. அட ஆமா, நான் கூட அப்படிதானே நினைச்சேன் அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது. அப்ப அவங்களுக்குள்ள லவ்லாம் எதுவும் இல்லையா? நான் இருக்கும்போது எப்படி நடத்துவேன்? அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையை மூட்டி விட்டேன். ரெண்டு பேரும் நல்லா அடிச்சுக்கிட்டாங்க. அப்பதான் ஒரு விஷயம் தெரிஞ்சது, என் மாமாக்கு என் மேலதான் ஏதோ இருக்கு, அந்த பொண்ணு மேல ஒன்றும் இல்லை அப்படின்னு.
இவ எதை பத்தி பேசுறானே புரியலையே.
அப்படி என்னடி பண்ண? இந்த குமார் பையன் இருக்கான்ல. ஆமா, காலையில நானும் அந்த சிறுக்கியும் டீ கடைக்கு போனோம். அந்த குமார் பையன் வந்தான். சும்மா அவன்கிட்ட கேஷுவலாக தான் பேசிட்டு இருந்தான். நான் என்ன பண்ணேன், அந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ணிக்கிட்டேன். என்னடி பண்ண? அந்த குமார் பையன் கையை பிடிச்சி இழுத்துட்டான், என்ன அசிங்க அசிங்கமா பேசிட்டான்னு ஒரு பொருளை கிளப்பி விட்டுட்டேன். அது மட்டும் இல்லாம அந்த சிறுக்கி என் பக்கத்துல தான் உட்காந்துருந்தா. அவளுக்கும் தெரியும் அங்க என்ன நடந்ததுலாம். சரி அப்புறம் என்னாச்சு? கரெக்டா அந்த நேரம்னு பார்த்து என் Sanjay மாமா வந்தாரா, அவன்கிட்ட இந்த குமார் பையன் கையை பிடிச்சி இழுத்துட்டான், என்ன அசிங்க அசிங்கமா திட்டிட்டான். இந்த Poomari அக்கா ஒண்ணுமே கேட்காம குத்துக்கால் மாதிரி உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா Sanjay மாமாக்கு செம கோவம் வந்துருச்சு. அந்த சிறுக்கியை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டாரு. அப்பதான் ஒரு விஷயம் எனக்கே தெரிஞ்சது, Sanjay மாமாக்குள்ள நான் தான் இருக்கேன், அந்த சிறுக்கி இல்லைன்னு.
அடி பாவி, அப்போ Poomari சொன்னதான் உண்மையா? ஐயோயோ, நான் வேற Poomari பேச்சு கேட்காம அவ்வளவு வேலை திட்டனே. நான் ஒரு மொக்க மடசாம்பிராணி. இவ சொன்னது உண்மைன்னு நினைச்சு நான் வேற Poomariய வேற அசிங்க அசிங்கமா திட்டிட்டேன். கடைசியில பார்த்தா Poomari சொன்னதான் உண்மை. இந்த பொண்ணு நாடகம் ஆடி இருக்கு.
ஏ வேற லெவல் ரீ. அப்ப என் மாமா என்ன தெரியுமா சொன்னாரு, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் முறை பொண்ணு இப்படிலாம் சொல்லியிருப்பா அப்படி இப்படின்னு சொன்னாரு. எனக்கு உள்ளுக்குள்ள வட்டாமூச்சிலாம் மறந்துச்சு. ஏய் சூப்பர் ரீ, நல்லா சண்டையை மூட்டி விட்ட போல. ஏய் இன்னும் கொஞ்சமும் மூட்டுறதுக்கு தாண்டி இன்னொரு பீட்டை போட்டு வச்சிருக்கேன். அது என்னது? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மீன் அரிஞ்சிட்டு இருந்தேன். அந்த சிறுக்கி வந்தா.
கொண்டா மீனை நானே வெட்டி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி இரு அருவாமனை எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போகலான்னு போனேன். என்னாச்சு? எனக்கு அருவாமனையிலலாம் வெட்ட தெரியாது, கத்தி எடுத்துட்டு வா, கத்தியில தான் வெட்ட தெரியும் அப்படின்னா. எந்த சிரிக்கியாவது கத்தியில போய் மீனை வெட்டுவாளா? அதானே. அதனால தான் நான் சொன்னேன், Poomari அக்கா உனக்கு ஒண்ணுமே தெரியாதா, எல்லாத்துக்கும் வந்துட்டு ஏன் தெரியாது பண்ண முடியாதுன்னா சொல்லிக்கிட்டு இருக்கா, உன்னோட சின்ன பொண்ணு நானே எல்லாத்தையும் பண்றேனே அப்படின்னு சொன்னேன். அப்புறம் என்னாச்சு? உடனே அந்த ஆத்தாக்கு கோவம் பொத்துட்டு வந்துடுச்சு போல. உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், நீ எப்படி இந்த மாதிரிலாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிச்சு. திமிரை பத்தி அவளுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்றதுனால தான் நான் சொன்னோம். அப்புறம் என்னாச்சு? அவ கோவத்தை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டேனே. என்னடி பண்ண? இந்த Poomari என்னை திட்டிட்டா, என்னை அசிங்கப்படுத்திட்டா, அப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டான்னு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டேன். கரெக்டான நேரத்துல எங்க அம்மா வந்தாங்க. எங்க அம்மா பின்னாடி அந்த சிரிக்கோட அம்மா வந்தாங்க. அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்னாச்சு? நல்லா நமக்கு தான் நாடகம் ஆட தெரியுமே, அழுது புரண்டு செம்மையா பர்ஃபார்ம் பண்ணிட்டேன். அதை பார்த்து அவளோட அம்மா பல்லாருன்னு ஒன்று கண்ணத்திலே வச்சாங்க. அப்படியே உள்ளுக்குள்ள செம்ம குளு குளுன்னு இருந்துச்சு. ஏய் வேற லெவல்ல கலக்குறடி.
அடி பாவி, அப்ப இதுக்கும் காரணம் நீதானா?
இப்ப இந்த விஷயத்த சொல்றதுக்காக தான் நான் என் மாமா கிட்ட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் மாமா இப்ப வந்த உடனே அழுது இன்னும் கொஞ்சம் நாடகம் ஆடுவேனா, என் மாமாக்கு இன்னும் Poomari மேல கோவம் வருமா, அதை நான் நல்லா சாதகமா பயன்படுத்திக்கலாம் தாண்டி இருக்கேன். எப்ப என் மாமா வருவாங்கன்னு தெரியல, எங்க வெளியே போயிருக்காங்க போல. அதனால தான் அது வரைக்கும் உன்னை கூப்பிட்டு பேசிட்டு இருக்கலாம்னு உன்னை வர சொன்னேன். ஏய் வேற லெவல்ல பிளான் போடுறடி, நல்லா அழுகு. அந்த பொண்ணு இப்படி சொல்லிடுச்சு அப்படி சொல்லிடுச்சுன்னு உன் மாமா கிட்ட சொல்லு. அப்பதான் உன் மாமனுக்கு அந்த பொண்ணு மேல வெறி வந்து அந்த பொண்ணை லவ் பண்ணாம உன்னை ஊருக்கு போறதுக்குள்ள கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிடுவாரு.
ஆமா, நான் பெரிய கேன பாரு இவளை கல்யாணம் பண்ணி ஊரு கூட்டிட்டு போறதுக்கு. சீ, இந்த யாழினி பொண்ணு நல்ல பொண்ணு, சின்ன பொண்ணு, ஒழுங்கா இருப்பான்னு பார்த்தா இவ்வளவு கேவலமாலாம் நடந்துக்கிட்டா என்கிட்ட. ஷே, இந்த யாழினி பொண்ணு இப்படி இருப்பா நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்டே பண்ணல.
அதெல்லாம் நீ சொல்லி தரணுமா என்ன? இவ்வளோ நாடகம் போட்ட எனக்கு கொஞ்ச நேரம் என் மாமா கிட்ட தனியா நாடகம் போட தெரியாதா? இப்ப பாரு, என் மாமனை பார்த்த உடனே கண்ணில் தேக்கி வச்சிருக்க தண்ணி எல்லாம் ஒரு போடு விட்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி என் மாமாவை டென்ஷன் ஏத்தி விட்டு அந்த Poomariயை போய் இன்னும் கொஞ்சம் திட்ட வைக்கல, என் பேரு யாழினி இல்லடி. சபாஷ் யாழினி, சபாஷ்.